ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். நம்ம காலையில் எழுந்த உடனேயே இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நம்ம தினசரி கூறிட்டு வந்தால் போதுமாங்க, நமக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைகளுமே தீர்ந்து விடுமாங்க. தினசரி இந்த ஒரு மந்திரத்தை நம்ம 5 முறைகள் கூறிட்டு வரணுமா. அப்படி 5 முறைகள் நம்ம கூறினாலே காலையில் எழுந்து விட்டு பெட்டில் இருந்து இறங்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய உள்ளங்கையை பார்த்து 5 முறைகள் கூறிட்டு வந்தோம்னா நமக்கு அந்த ஒரு நாளில் வருகின்ற அதிர்ஷ்டங்களானது நம்மை விட்டு செல்லாமல் இருக்குமாம். அது மட்டுமல்லாமல் தீராத நோய்களும் தீர்ந்து விடுமாங்க. நமக்கு இருக்கக்கூடிய மொத்த பிரச்சனைகளும், அது என்ன பிரச்சனையாக வேண்டுமானாலும் இருக்கலாம், அந்த பிரச்சனையானது முழுவதுமாக தீர்ந்து விடுமாம். அதிக அளவில் நன்மையானது நம்முடைய குடும்பத்தில் ஏற்படுமாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத மனக்குழப்பங்களுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு முடிவானது கிடைக்குமாம். எனவே தவறாமல் இந்த ஒரு செயலை நீங்களும் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவரையுமே இதை பண்ணிட்டு வர சொல்லுங்கள். இப்படி பண்ணுறதுனால அதிக அளவில் நன்மைகள் தான் ஏற்படுமே தவிர எந்த விதமான பிரச்சனைகளும் நம்மளுடைய குடும்பத்துக்கு வரவே வராது. கடவுள் நம்பிக்கையுடன் இந்த ஒரு மந்திரத்தை கூறுங்க. இந்த ஒரு மந்திரமானது ராமபிரானுக்குரிய மந்திரம்தான். ராமனுக்குரிய தாரக மந்திரம். ராமனை முழு மனதுடன் நினைத்து இந்த ராமனுக்கான தாரக மந்திரத்தை நம்ம கூறினோம் என்றால் அதிக அளவில் நம்மளுடைய குடும்பத்தில் நன்மைகளானது ஏற்படும். குடும்பத்தில் நன்மைகள் ஏற்படும். இருக்கின்ற ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வானது கிடைக்கும். எனவே தவறாமல் நீங்களும் இந்த ஒரு மந்திரத்தை கூறிட்டு வாங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் எல்லாரையும் கூறிட்டு வர சொல்லுங்கள். இந்த ஒரு மந்திரத்தை ஒரு நாளைக்கு 5 முறைகள் கூறினாலே போதுமாங்க. அது காலையில் எழுந்து விட்டு சுத்தபத்தமாக குளிச்சுட்டு வீட்டில் ஒரு விளக்கை ஏற்றிட்டு நீங்கள் கூறிட்டு வரலாம். இல்லைன்னா அப்படியே கூட எனக்கு வந்து டைம் இல்லை, விளக்கு ஏற்றுறதுக்கெல்லாம் குளிக்கவும் எனக்கு வந்து டைம் இல்லை, வேலை ப்ரெஷராக வந்து இருக்குது, இல்லைன்னா காலேஜுக்கு சீக்கிரமாக கிளம்பி போகணும் அப்படின்னு கூறுபவங்க அப்படியே காலையில் எழுந்து பெட்டை விட்டு இறங்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு மந்திரத்தை 5 முறைகள் கூறிட்டு உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை நீங்கள் கடவுளிடம் கேளுங்கள், ராமபிரானிடம் கேளுங்கள். கண்டிப்பாக அவர் வந்து நடத்தி கொடுப்பார். அந்த ஒரு மந்திரம் தாசரதையே வித்மகே சீத வல்லபாய தீமகி தன்னோ ராம் பிரசோதயாத். ஓம் தசரதையே வித்மகே சித்த வல்லபாய தீமகி தன்னோ ராமோ பிரசோதயாத். இதுதான் அந்த ராமபிரானுக்குரிய மந்திரம். இந்த ராமபிரானுக்குரிய மந்திரத்தை நீங்களும் கூறி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையும் மிகப்பெரிய அளவில் மிகப்பெரிய மாற்றங்களை வந்து கட்டாயமாக சந்திக்கும். எனவே தவறாமல் நீங்களும் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்களையும் பண்ணிட்டு வர சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.